Praise Lord Holy Spirit. HappY Man who is behind Jesus Christ. சந்தோஷமான மனிதன் இயேசுவின் பின்னால். இன்று ஆண்டவருடைய வார்த்தை, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1:2. இந்த வார்த்தையின் மூலம் நம்மளுக்கு ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். அவருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும், இரவும் பகலும் அதை தியானிக்கணும் அப்படின்னா ஒரு மூன்று மனுஷர்களை நம்ம வந்து கண்டிப்பாக விலகி இருக்கணும். அதாவது அதுக்கு முன்னாடி உள்ள வார்த்தை எப்படி இருக்கும்னா, சங்கீதம் 1:1 எப்படி இருக்கும்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளின் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேரை நம்ம வெளியே எங்கே சந்தித்தாலும் அவங்கள விட்டு நம்ம விலகி நிற்கணும். அப்பொழுது தான் நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தையில் நம்ம பிரியமாக இருக்க முடியும், நம்ம வந்து முன்னேறி போக முடியும். அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டவருடைய வார்த்தையில் நம்ம பிரியமாக இருக்கும்போது நமக்கு ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதம் பெருசு. அதாவது நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா மரத்தை போல் இருப்பான். சூப்பர் வசனம் இல்லை? அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. ஸோ நம்ம எப்பொழுதும் செழிப்பு தான், அவங்களுக்கு கஷ்டங்கிறதே இல்லை. ஆண்டவர் வந்து கூடவே இருந்தால் ஒரு பெரிய பலவான். நம்ம கூடவே இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கஷ்டம்? எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வச்சிருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கு வந்து கஷ்டமே இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நிலைவரமான வாழ்க்கை அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பிடித்து கொண்டு அதன் வழியில் நடக்கும்போது நம்மளுக்கு எப்பொழுதும் சந்தோஷமும் செழிப்பும் நிறைவாக இருக்கும். அதனால் நாம் இந்த மூணு மனிதர்களை விட்டு விலகி இருப்போம். Praise Lord Holy Spirit. Amen.